விவசாய நிலங்களுக்கு செல்லும் பாதையை மீட்டுத் தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த விவசாயிகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்த இரவாங்குடி கிராமத்தில் வசித்து வரும் 10க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தங்கள் விவசாய நிலம் மற்றும் கோவிலுக்கு சென்று வரும் பாதையை மீட்டுத் தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர். இரவாங்குடி கிராமத்தில் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் பயன்படுத்தி வரும் பொது பாதையை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திமுக கிளை தலைவர் ஆகியோர் சட்டவிரோதமாக பொது பாதையை ஆக்கிரமித்து கடந்த சில ஆண்டுகளாக அனுபவித்து வருவதாகவும், அதனை மீட்டு தரக்கோரி பலமுறை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து தங்கள் நிலத்திற்கு செல்லும் பாதையை மீட்டு தர வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த பொதுமக்கள் இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனியும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் அமைதி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தனர்.
நாங்கள் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் இராவங்குடி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட இராவங்குடி கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தலைமுறைகளாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாய நிலத்திற்கோ குலதெய்வ கோயிலுக்கோ நாங்கள் வந்து வழி பாதையை போயிட்டு இருந்த பாதையை வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர் மற்றும் திமுக கிளை செயலாளர் 2 பேருமே வந்து சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழிப்பாதையை மறைச்சிட்டு பிளாட் ரியல் எஸ்டேட்டுக்காக அந்த இடத்த வாங்கி பிளாட் போட்டுருக்காங்க. இதில் வந்து அரசுக்கு சொந்தமான இடமும் இருக்குது. கிட்டத்தட்ட இதை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக நாங்கள் சட்ட போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மனுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலையும் மனு கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த வித ரெஸ்பான்ஸும் இது வரையிலும் இல்லை. கடைசியாக நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் இப்போ ரெண்டாவது டைமும் வந்து கொடுக்குறோம். இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட தலைவர் கேட்டிருக்கோம். இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னா இது சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட போராட்டமும் நாங்கள் தொடர்ந்து பண்ணுவோம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் இராவணி ஊராட்சிக்கு உட்பட்ட இராவணி கிராமத்திலேருந்து கிட்ட 10க்கும் மேற்பட்ட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களோட வந்து 10க்கு 15 குடும்பத்துக்கு மேற்பட்ட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கும் இது விவசாய நிலங்களுக்கும் வழிபாதையை நாங்கள் உபயோகப்படுத்தி இந்த பாதையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்கிரமிச்சு வந்து பிளாட் போட்டிருக்காங்க. உள்ளூர் ஊராட்சி மன்ற தலைவரோட கணவர் மற்றும் திமுக கிளை செயலாளரும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட அனுமதி இல்லாமல் உயிர் வேலியை வந்து ஜேசிபி இயந்திரம் கொண்டு உயிர் வேலி எடுத்துருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வட்டாட்சியர், கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர்ல நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். இதுவரையும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்த மாவட்ட ஆட்சியர் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து 15க்கும் மேற்பட்ட குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். எங்களோட பாதையை மீட்டு தர கோரியும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாவட்ட ஆட்சியரை வந்து கேட்டுக்கிறோம். இங்கே நாங்கள் மாவட்ட ஆட்சியர் தான் நம்பியிருக்கோம். அவங்க கண்டிப்பாக இதுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.
பேர்
இப்படிக்கு வந்து பாலமுருகன்.